Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொகேட்டா இருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இந்த ஆடிக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே கடையில ஸ்டார்ட் ஆயாச்சு. மெயினா ஆடி மாசத்துக்கு எல்லாருமே நிறைய கோயிலுக்கு வந்துட்டு போவீங்க, நிறைய செட் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுப்பீங்க. ஈவன் செட் சாரிலுமே பாத்துட்டீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து போட்டாச்சுங்க. இதுல என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூனிஃபார்ம் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிளாட் ரேட்டுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. வெறும் 299 ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்ல ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட 600 ரூபாய்க்கு மேல இருந்த சாரி எல்லாமே இப்ப பிளாட் ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா கோவில் ஃபங்க்ஷன் இருக்கிறவங்களுக்கு மெயினா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே வந்துட்டு நீங்க எடுக்கணும்னா டேரக்டா வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல ஆன்லைன்ல வேணாலும் அவைலபிளா இருக்குங்க. பல்கா எவ்வளவு குவான்டிட்டிஸ் வேணாலுமே இன்ஸ்டன்ட் ஸ்டாக் வந்து ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இதுல என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து பாத்திரலாம். இந்த சாரி எல்லாமே பாத்துட்டீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தாங்க. பிளாட் ரேட்டுங்க. இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா 662 ரூபா இருந்த சாரி இப்ப பிளாட் ரேட்டுக்கு 299 ரூபா மட்டும்தான். இது போக உங்களுக்கு வேற ஏதாவது சாரி பிடிச்சிருந்தாலுமே அது 10% ஆஃபர்ல நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாமே பிளாட் ரேட்டு தான். நீங்க ரேட்டே வந்துட்டு கேட்க வேண்டியது இல்லை. 299 ரூபாய்க்கு இந்த சாரீஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுலயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிரேப் மெட்டீரியல்ல வரக்கூடிய சாரீஸ் தான். டர்க்கி இருக்குங்க, மால்குடி இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல்ல யூனிஃபார்ம் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஏதாவது பர்டிகுலரா வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே யூனிஃபார்ம் சாரீஸ்ல நீங்க செட்டா எடுக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். சிங்கிள் பீஸ் இருக்காக்கா? சிங்கிள் பீஸ் வேணுனாலுமே நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம் இந்த கலெக்ஷன்ஸ்ல. பட் பல்கா எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரைஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கும். 299 ரூபா மட்டும்தான். பிளாட் ரேட்டுக்கு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. செட்டா எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொக்கேட்டா இருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. சூப்பரான ஆஃபர்ல செட் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 299 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஒர்க் ஏத்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்குங்க.
உங்களுக்கு கோவில் ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கலர் சாரீஸும் அவைலபிளாக இருக்குங்க. மெயினாக எல்லோ கலர் வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லோலேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக முந்தியன் ப்ளவுஸோட ரொம்ப கிராண்டான சாரீங்க. இந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸ்க்கு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் வேணும்னாலுமே நீங்கள் உங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்க முடியும். அதனால் ஆன்லைனில் பார்த்தும் நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பல்காக எவ்வளோ ஸ்டாக் வேணால் எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ்க்கு, காலேஜ் ஸ்டாஃப்ஸ்க்கெலாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். அவங்களுக்காக வந்துட்டு எடுக்கணுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதுலேயே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தும் எடுத்துக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலியமாகவும் வந்துட்டு நீங்கள் உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் போயிட்டுருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்க முடியுங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா இருக்குங்க. கான்ட்ராஸ்டா பாத்தீங்கன்னா பிளவுஸ் டிசைனோட வந்துரும். பிளவுஸும் எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் டிசைன்ல அழகான கலர் கான்ட்ராஸ்ட்ல யூனிஃபார்ம் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பிளாட் ரேட்டுங்க 299 ரூபா மட்டும்தான். அதனால மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.